எல்லாருமே டுவெல்த்து பாஸ் சார்.
சரி, வாழ்த்துக்கள்.
அவ்வளோ டீச்சர்ஸ்.
அப்போ அந்த கல்வியை அரசு நமக்கு தருது இலவசமா. ஒரு நாட்டினுடைய பெரும் சொத்து என்பது எதுன்னா, எதில் நீங்க பணத்தை அதிகமாக போட்டா அந்த நாடு வளரும் என்பது இல்லை. இப்போ நம்ம நாடு வந்து ஏறத்தாழ ஆறு லட்சம் கோடியை வந்து இராணுவத்துக்கு செலவு பண்ணுது. ஆறு லட்சம் கோடி வருஷத்துக்கு ஆறு லட்சம் கோடியை இராணுவத்துக்கு செலவு பண்ணுது. ஆனா கல்விக்கு மூணு பர்சன்ட் கூட செலவு பண்ண மாட்டேங்குது. கல்விக்கு மூணு பர்சன்ட் கூட செலவு பண்ண மாட்டேங்குது. வளர்ந்த நாடுகள் எல்லாமே கல்விக்கு தான் அதிகமா வந்து செலவு பண்றாங்க. அந்த செலவு என்பது அது செலவு அல்ல, அது மூலதனம், அது ஒரு கேபிட்டல். ஹியூமன் ரிசோர்சஸை வளர்த்தெடுப்பதற்கான, மனித ஆற்றலை மனித வளத்தை வளர்த்தெடுப்பதற்கான ஒரு மூலதனம் தான் அந்த பணம் செலவு. ஆசிரியர்களுக்கு கொடுக்குற சம்பளம், பள்ளி கட்டடம், பள்ளி பராமரிப்பு, பள்ளிக்கான அடிப்படை தேவைகள், இதெல்லாம் எதில் எது எதுன்னா அதெல்லாம் செலவுகள் அல்ல. இங்க ஒரு ஃபேன் நாளைக்கு மாற்றணும்னா அது செலவு அல்ல. நாளை இந்த நாட்டை ஆளுவதற்கு அல்லது இந்த நாட்டை நிர்வாகம் செய்வதற்கு உரிய நபர்களை தேர்வு தேர்வு செய்வதற்கான ஒரு இடம் தான் இது பள்ளிக்கூடம் என்பது. நான் ரொம்ப நன்றியோட இந்த பள்ளிக்கூடத்தை நினைச்சு பார்க்குறேன். எனக்கு பின்னாடி ஆசிரியர்கள் இருந்திருக்கிறாங்க. நான் நான்காம் வகுப்பு படிக்கும்போது ரெண்டு மூணு டீச்சர் வந்து வாழ்க்கையில மறக்க முடியாது. கஜேந்திரன் வாத்தியார் இப்போ இருக்காரா?
ஆ, இருக்கா இருக்கா.
எல்லாத்துக்கோட்டை அவர், நெல்வாய் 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 திலோத்தமா டீச்சர்,
நெல்வாய்.
அவங்களும் இருக்காங்க.
விநாயகம் வாத்தியார், உங்க சுரக்காப்பேட்டைன்னு சொன்னால அவரு. அவங்களாம் நான் யாருன்னே எனக்கு தெரியாது அவங்களுக்கு. ஆனால் நான் வந்து படிக்கிறத பார்த்து என்னை வந்து ஒரு ஒரு மோட்டிவேஷன், நல்லா படிக்கிற, அதான் ஒரே ஒரு ஒண்ணுமே இல்லை. ஒரு வாத்தியார் ஒரு மாணவனை பார்த்து நீ நல்லா படிக்கிற நல்லா இருக்கிறடான்னு சொன்னாலே போதும், அவனுக்கு வேற மாதிரியான எனர்ஜி கிடைச்சிடும். அப்ப அந்த வாத்தியார்கள்லாம் என் மீது கொண்ட அக்கறை, இந்த பள்ளியில நான் ஆறாம் வகுப்புலேருந்து இந்த பள்ளியை விட்டு போற வரைக்கும் நான் முதல் இந்த ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிற மாணவனாவே என்னை மாத்திடுச்சு. எனக்கு எந்த பேக்ரவுண்டும் கிடையாது, நான் டியூஷன் படிக்கல, எதுவுமே இல்லை. எட்டாம் வகுப்புல வந்து பப்ளிக் எக்ஸாம்ல இந்த பள்ளியில ஃபர்ஸ்ட் வந்தேன். செகண்ட் வந்து வெங்கட்ரம்மா, இப்போ இருக்க வெங்கட்ரம்மா செகண்ட் சேர்மன். இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் செகண்ட் வந்தவங்களெல்லாம் சேர்த்து இந்த டிஸ்ட்ரிக்ட் அளவில் வந்து ஒரு எக்ஸாம் வச்சாங்க. அதில் ஃபர்ஸ்ட் வந்தோம். அந்த டிஸ்ட்ரிக்ட்ல ஃபர்ஸ்ட் வந்ததுனால எனக்கு நேஷனல் ஸ்காலர்ஷிப் கொடுத்து திருவள்ளூர்ல ஆர்பிசிசியில் கொண்டு போய் என்னை சேர்த்துட்டாங்க, கவர்மெண்ட்டே சேர்த்துச்சாங்க. அந்த வாய்ப்பெல்லாம் வந்து அரசு பள்ளியில இப்படிப்பட்ட ஆசிரியர்கள் மூலம் தான் உருவாச்சு.
அரசு பள்ளி, தனியார் பள்ளி அப்படின்னு நீங்க ரெண்டை வந்து நீங்க நிறைய கம்பேர் பண்ண வேண்டியிருக்கு. இந்த பள்ளிகளை வந்து நம்ம தரம் உயர்த்துகிற போது இந்த மேலாண்மை குழுவில் ஒரு முக்கியமான ஒரு விஷயமா வந்து கல்வி தரத்தை உயர்த்தணும்னு ஒரு சொல்லியிருக்கு. மேலாண்மை குழு நான்கு விஷயங்களை சொல்லியிருக்காங்க. ஒன்று, கல்வி தரத்தை உயர்த்தணும். இன்னொன்று, ஆசிரியர்கள் வருகையை பார்க்கணும். மூணாவது, கற்பித்தல், எப்படி கற்பிக்கிறாங்க, எப்படி அவங்க டீச் பண்றாங்க. நான்காவது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். இந்த நான்கையும் சேர்த்து தான் வந்து இந்த மேலாண்மை குழுவோட முக்கியமான நோக்கங்களா சொல்லப்பட்டிருக்குது. இந்த மேலாண்மை குழு எப்படி உருவானது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ஒன்பது கல்வி உரிமை சட்டத்தின்படி இது வந்து இந்த மேலாண்மை குழு உருவாயிருக்குது. அண்மையில கூட முதலமைச்சர், மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து அவர் பேசியிருக்காரு. நமக்கு நாமே திட்டம் மாதிரி தான் இந்த மேலாண்மை குழு, ஸ்கூல் பள்ளி மேலாண்மை குழு என்பது நமக்கு நாமே திட்டம் மாதிரி தான் அப்படின்னு. பள்ளி கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பெற்றோர்களோட ஏறத்தாழ ஐம்பத்தி அஞ்சு லட்சம் பேரோட அவர் தொலைபேசியில அந்த பதிவு பேசியிருக்கார். இதெல்லாம் எதுக்காகன்னா கல்வி தரத்தை உயர்த்துவதற்காக. சரி, அப்போ அரசு பள்ளிகள்ல கல்வி தரம் இருக்குதா இல்லையா, பிரைவேட் ஸ்கூல்ல இருக்குதா அப்படின்னு கேட்டா எங்க இருக்குதுன்னு சொல்லுவீங்க. எங்க இருக்குது? எந்த பள்ளி பிரைவேட் ஸ்கூல் தரமா இருக்குதா, ஆசிரியர் அரசு பள்ளி தரமா இருக்குதா?
அரசு அரசு பள்ளி தான். இந்த மெரிட்டோரியஸ் டீச்சர்ஸ் இங்கே தான் வராங்க.
டீச்சர்ஸ் சொல்லுங்க,
அரசு பள்ளி தான் சார்.
எப்படி?
வேலை கிடைக்காம இருக்கவங்க தான் இங்கே இருக்காங்க சார். எக்ஸாம்
தனியார் பள்ளியில கட்டடம் இருக்கும், கட்டடத்துக்குள்ள போதிக்கிற, பயிற்றுவிக்கிற, கற்பிக்கிற ஆசிரியர்களுடைய தரம் என்பது ரொம்ப குறைச்சல்.
குறைச்சலாக
அந்த பாலை கடைஞ்ச மேல என்ன வந்துடும்? வெண்ணெய் வந்துடும். அந்த வெண்ணெய் மாதிரி இருக்கிறவங்க தான் அரசு பள்ளியில இருக்கிற ஆசிரியர்கள். அதெல்லாம் போக மீதி இருக்கிறது தான் அங்க போகுது. அந்த பள்ளிக்கூடத்துல படிக்கிறதுக்கு தான் முந்தி அடிச்சுன்னு போறாங்க நம்ம பெற்றோர்கள். தரமா இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் தேர்வு, போட்டி தேர்வு மூலமா அல்லது இன்டர்வியூ மூலமா இங்க செலக்ட் பண்ணி அரசு பள்ளிக்கு வந்துடுறாங்க. எதுவுமே அந்த போட்டியில போட்டியிட முடியாத அல்லது அதுக்கு தயார் அதுக்கு தயாராகாத இருக்கக்கூடியவர்கள் ஏதோ ஒரு வகையில போய் ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல சேர்ந்துட்டு அங்க வந்து அந்த பள்ளிக்கூடம் வந்து பெரிய ரிசல்ட் காட்டுறான். எப்படி
They not better result.
அவங்கள விட இவங்க அறிவு திறத்திலேயே எல்லா வகையிலும் மேலானவர்களா இருக்கிறாங்க. அங்க எப்படி ரிசல்ட் காட்ட முடியுது? ஒரே ஒரு டிஃபரன்ஸ் தான் அதுக்கும். ஒரு சிஸ்டம் வந்து பிரைவேட் ஸ்கூல்ல வந்து கண்ட நடத்த நடத்தப்படுது, எடுத்துக்கிறாங்க. அரசு பள்ளிகள்ல சிஸ்டம் இருக்குது, அது எஃபெக்டிவா வந்து நம்ம வந்து பார்க்கணும். சிஸ்டம் இல்லாம இல்லை, நம்முடைய நிர்வாகத்துல அந்த சிஸ்டம் இருக்கு. ஆனா எஃபெக்டிவா அந்த சிஸ்டத்தை வந்து நம்ம பயன்படுத்தல. அதுதான் வந்து ரெண்டுத்துக்குமா இருக்கிற ஒரு டிஃப்ரென்ஸ். அதனால தான் அவங்க ரிசல்ட் காட்ட முடியுது, அவங்க ஒழுக்கமா இருக்கிற மாதிரி காட்ட முடியுது. ஆனா நான் என்ன என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் பிரைவேட் ஸ்கூல்ல படிச்சவங்க யாராவது பெரிய ஆளாகிறாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு தெரியல. யோசித்து யோசித்து பார்க்குறேன், யாராவது இருக்கிறாங்களா அப்படிப்பட்ட தலைவர்களாக கூட. அரசு பள்ளியில படிச்சவங்க தான் மிகப்பெரிய விஞ்ஞானிகளாக இருக்கிறாங்க, மிகப்பெரிய தலைவர்களாக உருவாகிறாங்க. ஆகவே அரசு பள்ளிகள் தரமற்றவை.